எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன் நான் ராஜி, டாரோட் ரீடர். இன்னைக்கு என்ன மெசேஜ் பார்க்க போகிறேன்னா, டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறவங்களுக்கு மெசேஜ், யூனிவர்ஸ் சொல்கிற message. Double one double one பார்த்தா என்னன்றது ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். டபுள் ஒன் டபுள் ஒன் பார்த்தா மேக்ஸிமம் எங்கே போகிற போது வண்டியில் பார்க்க பார்க்கும்போது பார்ப்பீங்க, இல்லை வந்து இந்த ஃபோன் நம்பரில் கூட வரும், double one double one double one வரும், கிளாக்கில் வரும், நிறைய இடத்துல பார்ப்பீங்க. பார்க்கும்போது என்னடா வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைப்பீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயம் செ செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். யூனிவர்ஸோட சப்போர்ட் அதில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இப்போ ஒரு ஜுவல் ஷாப்புக்கே போகிறீங்க, இல்லை ஒரு கார் ஷாப்புக்கு போகிறீங்க, இல்லை காலேஜுக்கே சேர்க்கறதுக்கு போகிறீங்கன்னா டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறீங்கன்னா யூனிவர்ஸோட பிளெஸிங் இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். ஸோ இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருமே டபுள் ஒன் டபுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறவங்க பார்க்குறவங்களுக்கு நம்ம யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போமா? எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் டபுள் ஒன் டபுள் ஒன்னு டைப் பண்ணுங்க. அப்போ தான் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் ஒரு ரீடிங் பார்க்கும்போது. ஓகே, இப்போ எல்லாரோட ஏஞ்சல்ஸ் குல தெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்கோங்க, சரியா? டபுள் ஒன் டபுள் ஒன் பார்த்த இந்த வாரத்துக்குரிய மெசேஜ் என்னன்னா, ஏதாவது இடத்து பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னா, மீன்ஸ் ஏதாவது கோர்ட்டு கேஸுக்குன்னு போயிட்டு இருக்கீங்கன்னா அது உங்க பக்கம் சாதகமா வரும். அடுத்து வந்து லவ் லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற போது இனிமே வந்து ஒன்று சேர்ந்துருவீங்க. அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப சண்டையில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்துருவீங்க. மணி மணி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த மணி வருமா வராதா அப்படின்றதெல்லாம் இருக்கு. கண்டிப்பாக இனி வர காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்து வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க சக்ஸஸ் ஆகும். யாராவது புது வேலைகள் தேடுறீங்க, வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஃபாரின் போகிறதுக்கு தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக நடக்கும். டபுள் ஒன் டபுள் ஒன் பார்த்த இந்த வாரம் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாரத்தோட மெசேஜ் இதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.